சிவன்துதிகள். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யானெனதென்றவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. ஆடுகின்றலை கூத்துடை யான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றலை சூட்டுகின்றதுமிலை துணையிலி பிணநெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோர் அலரிலை செய்வதொன்ற அறியேனே. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நக ஆனந்தத்தேன் சொரியும் குனிப்புடை யானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருளாமாபாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமாபாடி போதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து பாவியே நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனைத் தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பஞ்ச நற்கரும்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கள் நீ தீஞ்சுவை கலந்தன் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. வள்ளலார். தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகமென்றுணர். திருமூலர் திருமந்திரம். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே.